லைவ்ல அந்த ப்ரொமோவில் வந்து டாஸ்க் லெட்டர் வந்துருச்சு. தீபக் அண்ணா வாசிக்கிறாரு. WILDCARD KNOCKOUT. இது வரைக்கும் உள்ள எல்லா சீசன்லேயும் வைல்ட் கார்ட்ஸ் வந்து சும்மா தான் வருவாங்க, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு தான் வருவாங்க. பட் இப்போ வந்து என்னென்னா அவங்க உங்க கூட கம்பீட் பண்ணுற சக போட்டியாளராக மாற போகிறாங்க. அந்த வீக் எண்டில் என்ன ஆகும்னா, இதிலேருந்து ரெண்டு பேர், ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ அந்த வைல்ட் கார்ட்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு சொல்லலை, பண்ணலாம் அப்படின்னு பிக் பாஸ் சொல்கிறாரு. ஸோ இதை வந்து வாசித்து திரும்பி வாசித்து கேட்குறாரு முத்துக்குமரன். இதை ரெண்டாவது வாசித்து கேட்டுட்டு அவர் என்ன இன்டர்பிரட் பண்ணுறாருன்னா, கண்டிப்பாக இது மக்கள் ஓட்டு அடிப்படையில் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதைத்தான் நம்மளும் சொல்லியிருந்தோம், மக்கள் ஓட்டு அடிப்படையிலனா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் நினச்சேன் இவங்களுக்குள்ளேயே ஏதாவது பேசி மொதல் நாள் சாச்சனா வெளியே அனுப்பிச்ச மாதிரியோ இல்லைனா ஏதாவது டாஸ்க் வச்சோ டாஸ்க் பாயிண்ட்ஸ் வச்சோ அப்படின்னா கண்டிப்பாக எல்லா நாளும் நம்மளால் டாஸ்கில் வின் பண்ண முடியாது. ஜென்ரல் டாஸ்க் பேஸ்டாக இருந்தாலும் அந்த டைமில் நமக்கு லக் இல்லைன்னா நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அதுக்கு தான் நான் பயந்தேன். இப்போ முத்துக்குமரன் வந்து அதை வாசிச்சு என்ன இன்டர்பிரட் பண்ணியிருக்காருன்னா, கண்டிப்பாக அது மக்கள் ஓட்டு அடிப்படையில் தான் அப்படின்னு. உடனே ரயன் அதான் ஒரு நாள் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லை அதெல்லாம் இல்லை, இனிமேல் ஓட்டு போடுவாங்களா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லும் போது பவித்ரா ஐயோ அப்போ பணப்பெட்டி வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்க பணப்பெட்டி எடுக்கிற ஐடியாவில் தான் இருக்கிறாங்க போல இருக்குது. பணப்பெட்டி வராதான்னு கேட்டோடனே, நீ கம்பெனியை நம்புமா, பணப்பெட்டி வரும், நாங்கள் எல்லாரையும் தடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து பவித்ராவை கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் பேசுகிறாங்க, ஐயோ ம முதல்ல இருந்தே இனி பழையபடி திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொல்கிறாங்க. அப்போ ரயன் சொல்கிறாரு, ரயன் இப்போ எப்படின்னா முத்து ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் சொல்கிற மாதிரி நம்மளும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக முத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது கூட சேர்ந்து கூட சேர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வர்றவங்க என்ன வேணால் விளையாடலாம், டாஸ்க்காக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ வர்றவங்களுக்கு முத்து கூட ஏதாவது மனஸ்தாபம் இருந்ததுன்னா அவங்க அதை பற்றி முத்துக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே முத்துக்குமரன் கேட்குறாரு, அந்த வர்றவங்களுக்கும் என் மேலே தான் மனஸ்தாபம் இருக்கணுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. உடனே ரயன் சொல்கிறாரு, சரி என்கிட்ட மனஸ்தாபம் இருக்குன்னா அதை வந்து கேட்பாங்க, அப்படி கூட அவங்க கேம் ப்ளே பண்ணலாம். பேசிக்கலி அப்படின்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வீக்கை நம்ம வச்சுருக்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பேசி முடிக்கிறாங்க. ஸோ எனக்கு ஒரு வியூவர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஒரு ஃபேமஸான சேனலில் முத்து வந்து எவிக்ட் ஆகிடுவாங்கன்னு போட்டிருக்காங்க, நீங்கள் அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அது என்னன்னா சும்மா ஒரு இதுக்காக தான் சொல்கிறாங்க, முத்துவெல்லாம் எவிக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் சேனல்லாம் பிளான்லாம் பண்ணலை. ஏ இது வரைக்கும் அந்த பீப்புள் சப்போர்ட் இருக்கிற யாரையுமே சேனல் அப்படி எவிக்ட் பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு செகண்ட் சீ தேர்ட் சீசனில் மட்டும் தர்ஷன் ஏதோ எவிக்ட் ஆகிட்டாரு, அது ஏதோ ஸ்பிளிட் ஓட்ஸ்னால வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி நீங்கள் பாருங்கள், ஆரி ப்ரோவாக இருக்கட்டும், அசீமா இருக்கட்டும், அடுத்த சீசன் அர்ச்சனாவாக இருக்கட்டும், மக்கள் சப்போர்ட் யாருக்கு இருந்துச்சோ அவங்கள வந்து சேனல் எதுக்குமே எவிக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு எவிக்ட் பண்ணி என்ன கிடைக்க போகுது, எவிக்ட்லாம் பண்ண மாட்டாங்க, முத்து தான் இருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து எதுக்காக அப்படி யூடியூப் சேனல் சொல்கிறாங்கன்னா, ஒன்று வந்து அவங்களோட வியூஸ்க்காக சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து என்னென்னா, ஐயோ போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டிசப்பாயிண்ட் ஆகி ஓட் போடாமல் ஆயிடுவாங்க. ஸோ அதுக்காகவும் சொல்லுவாங்க, நீங்கள் எதை பற்றியுமே கண்டுக்காதீங்க. உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டண்ட்டுக்கு யார் என்ன ரூமர் சொன்னாலும் அவங்களே நீங்கள் ஷோவில் பார்த்து எவிக்ட் ஆகி போகிறது வரைக்கும் அதை நம்பாதீங்க. நீங்கள் பாட்டு ஓட் போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக அந்த திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. யார் எலிஜிபிள் கேண்டிடேட்டோ அவங்க தான் வின் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஓட்ஸ் மட்டும் போட்டுகிட்டே இருங்க. அதுதான் நான் சொல்லுவேன். உங்களுடைய thanks for வாட்சிங்.